நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு அழகான முயல் ஒன்று தன்னோட குடும்பத்தோட காட்டில் இருக்கிற ஒரு சின்ன குகையில் வசித்துக்கிட்டு இருக்குது. இப்போது அந்த முயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலைல போயிட்டு குடும்பத்தோட வெளியில் போயிட்டு இரை தேடி சாப்பிட்டுட்டு திருப்பியும் சாயந்தரம் வந்து வீடு திரும்பி, அதாவது வந்து அந்த சின்ன குகைக்கு வந்து வந்து படுத்துக்கும். அந்த மறைவான இடத்துல இருக்கிறதால அதுக்கு ரொம்ப வந்து பாதுகாப்பாகவும் ஆபத்து இல்லாமலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த முயல் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்படி சந்தோஷமாக வந்து அதோட வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கிற ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓநாய் வந்து அந்த முயல் தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியில் போனதுக்கு அப்புறம் அந்த குகைக்கிட்ட வருது. அதுக்கு ரொம்ப பசி, உணவு வந்து வந்து கிடைக்கவே இல்லை. காண்டு காட்டில் கிடக்கிற இண்டு கிடுக்கு எங்கெங்கேயோ வந்து தேடி பார்க்குது. அப்போ தான் கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முயல் வசிக்கிற அந்த குகை வந்து பட்டுருது. ஆஹா, இது ஒரு சின்ன குகை மாதிரி தெரியுது, இதில் நிச்சயமாக வந்து ஏதாவது ஒரு சின்ன பிராணி வந்து குடியிருக்கும், இன்றைக்கி வந்து சாப்பாடு கண்டிப்பாக எனக்கு கிடைச்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு குகைக்குள்ளே வந்து நுழைஞ்சி பார்க்குது. அந்த முயல் குட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மேய போனதால் இங்கே யாருமே இல்லையே, எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணுவோம், ஏதாவது ஒரு பிராணி வந்து இங்கே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் திருப்பி வந்து அது வரும், அந்த நேரம் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம் அளவுக்குன்னு, அது வரைக்கும் நம்ம போயிட்டு வந்து இந்த குகையிலே வந்து மறைஞ்சிக்கலாம், அது வரட்டும் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குகைக்குள்ளேயே வந்து போய் பார்த்தீங்கன்னா படுத்துருக்குது. அங்கேயே வந்து பதுங்கி வந்து அந்த ஓ நரி வந்து படுத்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாயந்தர நேரம் வந்துருச்சு. முயல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இரை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிள்ளைகளை அழிச்சிட்டு அந்த குகை கிட்ட நெருங்குது. இப்போது முயல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாசனை வந்து அதிகமாக பிடிக்கும் அப்படின்றதால அதோட மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாசனை வந்து மூக்கை தொலைக்குது. ஆகா, நம்ம வந்து இருக்கிற இடத்துல வேற யாரோ வந்து இருக்கிறாங்க, அப்போ அதனால் வந்து நம்ம உள்ளே போனோம்னா அந்த பெரிய மிருகத்துக்கு நாம் வந்து எப்படியும் இரையாயிடுவோம், இப்போ என்ன பண்ணலாம், நம்ம பிள்ளைகளையும் காப்பாற்றணும், நம்மளோட உயிரையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து திரு திருன்னு அந்த நேரத்தில் வந்து முழிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ஓநாய் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துருது, வரட்டும் வரட்டும் இன்னைக்கு கண்டிப்பாக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் கொஞ்சம் கிட்ட வரட்டும் இன்னும் கிட்ட வரட்டும், ஒரே பிடியில் வந்து நான் பிடிச்சி அதை முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு பயங்கரமாக அதுலேருந்து நீர் சொட்ட சொட்ட வந்து காத்துக்கிட்டு இருக்குது அந்த நரி. இப்போது முயல் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நுழைய போகும்போது அந்த ம அப்பா முயல் வந்து தடுத்துருது. நீங்கள் கொஞ்சம் இருங்க, எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக இருக்குது, ஏதோ ஒரு மிருகத்தோட வாசனை மாதிரி வந்து தோணுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசித்து பின்னாடி கொஞ்சம் நவத்த சொன்னது, பின்னாடி எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போது அந்த முயலை வந்து யோசித்து கொஞ்சம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏ குகையை, நாங்கள் காலைல போகும்போது வந்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவேன், அதே மாதிரி திருப்பி வந்து வரும்போது வாங்க வாங்க சீக்கிரம் லேட் ஆகுது உள்ளே வந்து படுத்துங்கன்னு சொல்லி சொல்லுவேன். நாங்கள் காலைல போகும்போது வந்து போங்க பத்திரமா போங்கன்னு சொன்னல, இப்போ நாங்கள் குகைக்கிட்ட வந்து நிற்கிறோம், அப்படி இருந்தும் வந்து நீ என்ன இந்த மாதிரி வாங்கன்னு சொல்லி சொல்லாமல் இந்த மாதிரி வந்து சொல்கிறியே, அமைதியாக வந்து இருக்கிறியே, அப்போ உள்ளே வந்து யாராவது இருக்காங்களா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த முயல் வந்து சத்தமாக அந்த நரியோட காதில் வந்து கேட்குற மாதிரி வந்து சொல்லுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நரிக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஆஹா, இப்போது இந்த பாறை வந்து ஏதாவது சத்தம் போடலை அப்படின்னா கண்டிப்பாக நாம் இங்கே இருக்கிறது வந்து தெரிஞ்சு போயிடும், அப்போ உள்ளே வரமாட்டாங்க, அதனால் வந்து பாறை பேசுகிற மாதிரி நம்மளே வந்து பேசிடுவோம் குரலை மக்கி அப்படின்னு சொல்லிட்டு நரி ஒரு ஐடியா பண்ணி வாங்க வாங்க எல்லாரும் பத்திரமா உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இப்போ முயல் வந்து அதை கண்டுபிடிச்சிருச்சு. சரி ரைட்டு, நம்ம முயற்சி பண்ணதை வந்து வீண் போகல, கண்டிப்பாக வந்து இங்கே ஏதோ ஒரு மிருகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக தப்பிச்சு ஓடி தன்னுடைய குடும்பத்தை வேற ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி மறைச்சிடுது. இப்போது அங்கே காத்துக்கிட்டு இருந்த அந்த நரி வந்து ஏமாந்து போயிடுது. ஒரு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஆபத்து எதிரே தான் இருக்கும். ஆனால் அந்த ஆபத்தை வந்து நம்ம சரியாக கவனிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்ம விழுந்து அந்த ஆபத்துக்கு நம்ம பலியாகிடுவோம். அதுவே அந்த ஆபத்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுதாரித்து செயல்பட்டோம் அப்படின்னா அந்த ஆபத்துலேருந்து நம்ம விலகிக்கலாம். அதுக்கு தான் இந்த ஒரு சின்ன ஸ்டோரி எக்ஸாம்பிள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.